ஓகே, அடுத்து கல்ஜி டைனஸ்டி. சரிங்களா? கல்ஜி டைனஸ்டி பார்க்கலாம். இதுதான் கல்ஜி டைனஸ்டி. இப்போ டெல்லி சுல்தானேட் கல்ஜி ஆட்சி செய்கிறாங்க. ஸோ இங்கே வந்து Vaghela dynasty, Paramara kingdom, Yadava dynasty, Kakatiya, Hoysala, Pandian. பாருங்க, பாண்டியன் வந்துச்சா? இதுக்கு முன்னாடி வரைக்கும் யார் இருந்தாங்க? சோழர்கள் இருந்தாங்களா? பாண்டியன் ரிப்ளேஸ் பண்ணாங்க. இப்படிதான் கேட்பாங்க. இங்கே ஆட்சி பண்ணும்போது மேலே யார், அங்கே ஆகும்போது இங்கே யாரு, இப்படிதான் கன்சிடரா கேட்பாங்க. அவங்க மேப் படிச்சா மட்டும் தான் இது நமக்கு ஒரு ஐடியாவும் வரும். புரிஞ்சுங்களா? அதுதான் இந்த மேப் எல்லாம் வச்சு இது பண்றது. சரிங்களா? இவங்களோட பார்த்தீங்க அப்படின்னா யாரு? Khalji dynasty, Jalaluddin Khalji, Alauddin Khalji, Qutbuddin Mubarak Shah, Nasiruddin Khusro Shah. சரிங்களா? குஸ்ரு ஷா. சரிங்களா? இவங்க தான் இது நாலு பேர். ஜலாலுதீன் கல்ஜி பார்த்தீங்கன்னா 1290 to 96, 6 வருஷம். The advent of Khalji dynasty marked the zenith of Muslim imperialism. சரிங்களா? ஸோ நிறைய கல்ச்சரலிசம் வந்து உள்ள வந்துருக்கு. இம்பீரியலிசம் என்னது? அவங்களோட யார் வந்து ஆட்சி செய்யறாங்களோ அவங்களோட கல்ச்சரை இன்னொரு நாடு மேல திணிக்கிறது தான் இம்பீரியலிசம் சொல்லுவாங்க. சரிங்களா? ஸோ இது பண்ணுவாங்க. Founder of the Khalji dynasty பார்த்தீங்கன்னா ஜலாலுதீன் கல்ஜி, மாலிக் ஃபிரோஸ் ஒரு பேர். சரிங்க, உண்மையான பேர். மாலிக் ஃபிரோஸ் யாரா அழைக்கப்பட்டார் அப்படின்னு கொஸ்டின் கேட்கலாம். நாலு ஆப்ஷன் சரிங்களா? He was 70 years old when he came to power. 70 வயசு அவருக்கு. During Balban reign, Jalaluddin had been the warden of marshes in North West. North West வந்து பாதுகாக்கக்கூடிய ஒரு வார்டனா வந்து யார் இருந்திருக்காரு? கல்ஜி இருந்திருக்காரு, Jalaluddin Khalji. And had fought many successful battle against Mongols. Mongols நிறைய தடவை தோற்கடிச்சிருக்காரு. மங்கோல்ஸ் டைரக்டா சண்டை போட்டு தோற்கடிச்சவர் யார் பார்த்தீங்கன்னா ஜலாலுதீன் கல்ஜி. சரிங்களா? He was known for his generosity and leniency. சரிங்களா? For example, Malik Chajju, a nephew of Balban, was allowed to remain the governor of Kara. பால்பனோட nephew வந்து காராவோட governor. When Chajju revolted, he was suppressed but he was pardoned. மன்னிப்பு வச்சு ஆரம்பிச்சார். When the robbers looted the country, they were apprehended but then allowed to go after stern warning. சரிங்களா? பிடிபட்டாங்க. பிடிபட்டதுக்கு அப்புறம் என்ன செஞ்சாங்க? இது பண்ணாங்க. And not subject to severe punishment as used to be in case of Balban. Balban கையில் கடிச்சாங்க, கொன்றுவாங்க. ஆனா இவர் வந்து என்னது, தண்டனை கொடுத்து அமுச்சு விட்டாரு. He was also first sultan to Delhi Sultanate to have benevolent attitude towards Hindus. ஹிந்துஸ்க்கு எதிராக நல்ல மாதிரியான ஒரு பார்வையை வச்சிருக்கிறார். சரிங்களா? Jalaluddin try to win the goodwill of the nobility by adopting policy of tolerance. சரிங்களா? ஏன்னா வந்து ஏற்கனவே சகல்கானி இந்த பார்ட்டி அங்கெல்லாம் வந்து பிரச்சனை வந்து ஒரு மாதிரி தான் இருக்காங்க நோபிள்ஸ். ஸோ நோபிள்ஸ் வந்து திருப்திப்படுத்துறதுக்காக அவங்களுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கிறாரு. சரிங்களா? He retained the earlier nobility in his administration. முன்னாடி யாரோ அவங்கள வந்து திருப்பி உட்கார வச்சாங்க. Marriage his daughter to descendant of Genghis Khan. சரிங்களா? மங்கோல்ஸை வின் பண்றதுக்காக டாட்டர் வந்து ஜெங்கிஸ் கானோட டிசெண்டன்ட் வந்து கல்யாணம் பண்ணி கொடுத்தாரு. In 1292, when Malik Chajju revolted for the second time, he was replaced by Jalaluddin son Alauddin Khilji. Son-in-law Alauddin Khilji. சரிங்களா? சஜ்ஜுவை கொடுத்து அலாவுதீன் கில்ஜி வராரு.
During his reign of 1294 AD, Devagiri was invaded by Alauddin Khilji. Alauddin என்ன செஞ்சாரு? தேவகிரி வந்து போய் இன்வைட் பண்ணிட்டார். During reception July 1296 AD, Alauddin Khalji treacherously murdered his father-in-law Jalaluddin Khilji near Kara and usurped the throne. என்ன செய்வாரு அப்படின்னா, இங்க இருக்க தேவகிரியில போய் லூட் பண்ணியிருப்பாங்களே, அதெல்லாம் வரிசையா அடுக்கி வச்சிருப்பாங்க. அதே மாதிரி ஒரு யானையோட தந்தத்தோட ஒரு இதுவும் அடுக்கி வச்சிருப்பாங்க. சரிங்களா? அங்க வந்து என்ன செஞ்சிருப்பாங்க, வர மாதிரி அந்த யாருக்கு ஜலாலுதீன் கில்ஜியை வந்து வந்து பாக்குற மாதிரி. அப்ப என்ன செய்யும், ஒரு யானையை வச்சு அந்த ஸ்டேஜை உடச்சு விட்டுருவார். உடச்சு ஸ்டேஜ்ல இருக்க எல்லாமே அவர் மேல வந்து செத்துருவார். ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்கும்ல. He proclaimed himself as Sultan by winning over nobles and soldiers to his side by lavish use of gold. சரிங்களா? அலாவுதீன் கில்ஜி வந்து எப்படி வராரு, மாமனாரை கொண்டுட்டு தேவகிரியில இருந்து லூட் பண்ண எல்லா கோல்டு எல்லாத்தையும் நோபல்ஸ் எல்லாத்தையும் கொடுத்து சரி கட்டுறாரு. சரிங்களா? அடுத்து Alauddin Khilji 1296 to 1316. Second ruler of Khalji dynasty, he himself called second Alexander. அவர் அவரே அமைச்சிருக்கார் செகண்ட் அலெக்சாண்டர் சொல்லிட்டு. He took the title of Sikandar e Sani. His real name was Ali Purusap. சரிங்களா? ஒரு உண்மையான name. He banned drinking alcohol in open in his kingdom. சரிங்களா? வெளிப்படையாக ஆல்கஹாலை குடிக்கிறது வந்து தடை பண்ணார். He built the city of Siri, the second seven cities of Delhi, near Qutub Minar. சரிங்களா? Alauddin Khilji's conquest of Mongol invasion. He had sent his army of six times to defend against Mongols. For the first two times he was successful. ரெண்டு டைம் அவன் சக்சஸ்ஃபுல் ஆனார். During third time, Mongol invader Qabacha came up to Delhi, but they were prevented from entering into capital city. டெல்லியிலே வந்தாச்சு, ஆனா சிட்டிக்குள்ள என்டர் ஆகல, அடிச்சு துரத்திட்டாங்க. Next three Mongol invasion were dealt with greater might and brutal force. சரிங்களா? அடிச்சு ரொம்ப துரத்தி விட்டாங்க. North western frontier of was fortified and Ghazi Malik was appointed as the warden of the marches to protect the frontier. சரிங்களா? frontier வந்து பாதுகாக்கிறதுக்காக காசி மாலிக்கை அப்பாயிண்ட் பண்ணப்பட்டது. Alauddin successfully repelled the Mongol invasion more than dozen times. சரிங்களா? நிறைய டைம் அது டிஃபெண்ட் பண்ணியிருக்காரு மங்கோல் இது. குஜராத்தை கன்கோஸ்ட் பண்ணது. Alauddin first began his territorial conquest with campaign against Gujarat தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்து படைக்கு போறாரு. 1299 AD, which was ruled by Vaghela king Rai Karan. சரிங்களா? ரீசன் ஃபார் அட்டாக்கிங் குஜராத் எது பார்த்தீங்கன்னா, குஜராத் பார்த்தீங்கன்னா நிறைய சொத்து இருக்கு, ரிச்சஸ் இருக்கு, vast riches. I also strategic decision since Gujarat will could pay for his future country. இங்கேருந்து கொள்ளையடிக்கிற காசு வச்சு நம்ம என்ன செய்யலாம், படைகளை கொடுத்து பிற்காலத்துல பெரிய இடத்துக்கு சண்டைக்கு போகலாம். Gujarat sea port ensure regular supply of Arab horses இருக்காங்க. சரிங்களா? குஜராத் இங்க இருக்குல்ல, இங்கே அரபு ஹவுசஸ் வந்து வந்துடும், அதை வந்து நம்ம எடுத்துக்கலாம் அப்படிங்க. ஏன்னா அரேபியன் சீ தான் நினைச்சது, அரேபியன் சி. ஸோ அரேபில் வந்து டச் பண்றதுனால இங்கேருந்து நீங்க என்ன செய்யலாம், ஹார்சஸ் வந்து வாங்கிக்கலாம். In army under the two of Alauddin noted general Ulugh Khan and Nusrat Khan march against Gujarat. உங்க ரெண்டு பேரும் தான் வந்து குஜராத்துக்கு எதிராக வந்து இது பண்ணாங்க. இங்கே சோம்நாத், வாகலா டைனஸ்டி, தோக்லா கேபிட்டல். சரிங்களா? பாண்டியன், ஹொய்சாலா, கக்கடே, யாதவா, பரமாரா.
Rai Karan, the ruler of Gujarat, fled and the temple of Somnath was captured, looted, then destroyed. சரிங்களா? ராய்கரன் ஓடிட்டாரு, அந்த சோம்நாத்தை பிடிச்சி நிறைய லூட் பண்ணிட்டாங்க. அதாவது married Raja's wife Kamalabai and acquired Malik Kafur. சரிங்களா? ஸோ அங்க வந்து தான் கமலாபாய் இந்த அரசனோட ஒய்ஃபை மணந்துட்டாரு. அதே மாதிரி அங்க இருக்கக்கூடிய ஒருத்தர் வந்து மாலிக் கபூர் வந்து இவர் எடுத்துக்கிட்டாரு. General who last later led the Khalji dynasty invasion South India. இந்த மாலிக் கபூர் தான் என்னது இந்தியாவுக்கு வந்து சவுத் இந்தியாவுக்கு படையெடுத்துட்டு வருவார் இவர் சார்பில். அது Ranthambore conquest. It was reputed to be strongest fort of Rajasthan and had early defied Jalaluddin Khalji. சரிங்களா? ரொம்ப பெரிய ராந்தம்பூர் இது வந்து ரொம்ப இது ரஞ்சித் சிங், ராஜா ரஞ்சித் சிங் இருப்பாங்க. The capture of Ranthambore was necessary to break the power of moral of Rajput. ராஜபுத்தோட strong ஹோல்டுன்னு சொல்லுவாங்க. It was the first target. Alauddin knew the capture of Ranthambore was not going to be easy, so sent his elite warriors generals. யார் வந்து மிகப்பெரிய வாரியர்ஸோ அவங்கள மட்டும் தான் அனுப்பப்பட்டது. Moreover, he was too prepared to join forces, led them into battle if necessary. அவர் வந்து ரெடியா இருந்திருக்காரு, நானும் போய் வந்து சண்டை போடுறேங்கிற மாதிரி. சார் ராந்தம்பூர் ஃபோர்ட் ரொம்ப வந்து இதான ஃபோர்ட். சரிங்களா? To begin with the Khalji forces suffered losses. ஆரம்பத்துல வந்து இவங்க வந்து பின்வாங்கப்பட்டார்கள். Nusrat Khan even lost his life. ரெண்டுல ஒருத்தர் செத்துட்டாரு. Finally Alauddin himself had to come to the battle. அவரே வந்துட்டார். However 1301 AD fort fell into Alauddin. Alauddin கையில வந்துருச்சு. உமன் கமிட்டட் ஜவஹர். அங்க இருக்கிற உமன்லாம் என்ன செஞ்சாங்க? தீ இதுல வந்து விழுந்துட்டாங்க. சரிங்களா? Self immolation describe by Amir Khusrau வந்து சொல்லியிருக்காரு. அடுத்து Chittor. 1303 Alauddin besieged Chittor and another powerful state of Rajputana. Reason for Alauddin attacking Chittor பார்த்தீங்கன்னா இதுக்காக பார்த்தீங்கன்னா he wanted to marry Rani Padmavati வந்து கல்யாணம் பண்ணிக்கணும். The beautiful queen of Raja Ratan Singh. சரிங்களா? Rajput women including Rani Padmini perform Jauhar. அவங்களையும் ஜவஹர் பண்ணிட்டாங்க. This Padmini episode graphically mention in book Padmavat written by Jaisi. சரிங்களா? பத்மாவத் எந்த புக்கு யார் எழுதுனாங்கன்னு கேட்பாங்க. Another reason for refusal of Raja Ratan to give away his army for Gujarat conquest. Gujarat போனாங்களே, இப்போ இவர் உங்களை தாண்டி தான் போகணும். சரிங்களா? அதுல நான் கொடுக்க மாட்டேன்னு சொல்லி அப்படின்னு சொல்லி சொல்லிடுவாரு. அப்ப என்ன செய்வாங்க? திருப்பியும் வந்து இதுக்காகவே வந்து பழி வாங்குற மாதிரி வந்துருவாரு, சண்டைக்கு வந்துருவாரு. According to Amir Khusro, the Sultan ordered massacre of civil population. அங்க இருக்கிற எல்லாத்தையும் கொன்றுங்க, mainly strike fear other kings. அப்பதான் மற்ற கிங்ஸ் எல்லாம் பயப்படுவாங்கக்காக பொதுமக்களே கொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. Chittor was renamed Khizrabad after the name of Sultan son Khizr Khan. Alauddin however had to return back quickly to Delhi as Mongols was advancing towards Delhi. சரிங்களா? மங்கோல்ஸ் வந்து டெல்லி பக்கம் வராங்க. டெக்கான் சவுத் பார்த்தீங்கன்னா Alauddin Khilji was the first sultan who invaded South India. First he sent his most trustworthy general Malik Kafur against the ruler of South. சரிங்களா? அப்ப யார் இங்க படையெடுத்திருந்தா Malik Kafur. Ramachandra Deva, Yadava ruler of Devagiri, Prataparudra two of Warangal of Kakatiya dynasty, Veera Ballala three the Hoysala ruler were defeated. இவங்களாம் தோற்கடிக்கப்பட்டார்கள் இங்க வர வழியில. He reached as far as Rameswaram, built mosque. ராமேஸ்வரத்துல பள்ளிவாசல் கட்டியிருக்காரு. The kingdom of South accepted the lordship of Alauddin Khilji and agreed to pay tribute. சரிங்களா? அவங்க கீழே வந்துட்டாங்க, ட்ரிபியூட் பே பண்றதா ஒத்துக்கொள்ளப்பட்டிருக்கு. சரிங்களா? அப்ப இதெல்லாமே இன்ஃபுளுன்ஸ் இங்க எல்லாமே அடிச்சுட்டு வந்திருக்காங்க.
நோபல்ஸ் பார்த்தீங்கன்னா he made enormous gift to hostile nobles and armies of Delhi to win them for his side. ஏன்னா ஏற்கனவே வந்து மாமனார் போட்டு தள்ளிட்டு வந்திருக்காரு. ஸோ எப்படியாச்சும் உங்களை நம்ம சைட் கொண்டு வரணும்னு சொல்லி நல்லா லஞ்சம் கொடுக்குறாரு. Those who still opposing were punished severely. He framed regulation to control nobles. Nobles எப்படியாச்சும் கண்ட்ரோல் பண்ணுவோம், ஏன்னா அவனுக்கு தான் வந்து சதி திட்டம் தீட்டி ஏதாச்சும் பண்ணுவாங்க, சரிங்களா? ஸோ அதனால வந்து என்ன செஞ்சிருக்காங்க, Alauddin believe following the rule the reasons of disaffection of status and high influence of noble. என்னெல்லாம் வந்து ரீசன் இவங்கனால இந்த மாதிரி கெட்டு போறதுக்கு அப்படின்னு சொன்னா, ஜெனரல் ப்ராஸ்பரிட்டி ஆஃப் நோபல்ஸ், நோபல்ட்ட அதிகமாக காசு இருக்கு, யாருக்கும் ஜப்ப தேவையில்லை, நாளைக்கு சோத்துக்கு ஆசைப்படணும் அவசியம் இல்லை. அதே மாதிரி இன்டர் மேரேஜ் பிட்வீன் நோபல் ஃபேமிலிஸ், அவங்களுக்குள்ளேயே வந்து மேரேஜ் பண்ணிக்கிறாங்க. அதனால பவராக தான் ஆவாங்க, ஒருத்தர் பேச்சு இன்னொருத்தர் கேட்டே ஆகணும். ஒன்று பொண்ணு கொடுப்பாங்க, பொண்ணு எடுத்திருப்பாங்க. அதனால இன்னெஃபிஷியன்ட் ஸ்பை சிஸ்டம், ஸ்பை வந்து அதிகமாக ஒர்க் ஆகல. அதனால இவங்க என்ன பேசுவாங்க, வெளியே போறது இல்லை. ட்ரிங்கிங் லிக்வர், அதே மாதிரி வந்து என்ன செய்வாங்க, தண்ணி அடிச்சுட்டு தான் பேசுறது. ஸோ அப்பதான் வந்து என்ன செய்வாங்க, சதி திட்டம்லாம் வந்து பண்றது. Therefore, he posted four ordinance. அவசர திட்டமா நாலு கொண்டு வந்தாங்க. என்னெல்லாம் பார்த்தீங்கன்னா, he confiscated the properties of nobles. எல்லாத்தோட சொத்தையும் பிடுங்கிட்டாரு. Reorganization of intelligence system and explicit protocols for immediate reporting of secret activities of nobles. சரிங்களா? உடனடியாக வந்து அவங்க என்ன செஞ்சாலும் எனக்கு ரிப்போர்ட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ஸ்பை சிஸ்டத்தை வந்து ஆல்டரேட் பண்றாரு. The public sale of liquor and drugs was totally stopped. ட்ரக்கும் liquor வந்து தடை செய்யப்பட்டது. Social gathering and festival without permission of Sultan was forbidden. தடை செய்யப்பட்டது. சரிங்களா? By harsh measures the region was free from rebellion. இதெல்லாம் பண்ணால எந்த கலக்கமும் இல்லாம அந்த ஆட்சி நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. டுவர்ட் ஆர்மி ரெஃபார்ம்ஸ் பார்த்தீங்கன்னா, Alauddin was first to raise standing army paid cash. ஆர்மிக்கு காசு கையில காசு கொடுக்குறது. சரிங்களா? He has a large permanent standing army which was paid in cash form of royal treasury. Treasury இருந்து அவங்களுக்கு காசு போகுது. This was done through the procedure of collected a tax from land between Ganga and Yamuna. Ganga Yamuna கிட்ட இருக்கிற லேண்ட்ல இருந்து ரெவன்யூ கலெக்ட் பண்ணது தான் கொடுக்கப்பட்டிருக்கு. டாக்ஸ் வாஸ் வந்து 50% ஆஃப் பர்சன்ட் எவ்வளோ இது பண்றாங்களோ பாதிக்கு பாதி வந்து உங்களுக்கு கொடுத்தாகணும். According to the Persian historian, he recorded 4,75,000 cavalrymen. 4,75,000 cavalrymen இருந்தாங்க, இருந்திருக்காங்களாமா. He introduced system of dog branding horses, brand பண்றது, and prepared Huliya or Chehra, descriptive list of soldiers. Soldier பத்தி ஐடி கார்டு மாதிரி, நம்மளுக்குலாம் ஐடி கார்டு இருக்கும்ல அந்த மாதிரி. A strict review of army from time to time was carried out so that army has maximum efficiency. அப்ப போய் செக் பண்ணிட்டு இருப்பாரு. மார்க்கெட் ரெஃபார்ம் பார்த்தீங்கன்னா, Alauddin choose to pay his soldiers salaries in cash rather than iqtas. இக்தாஸ் நிலம் கொடுக்கறதுக்கு அதுக்கு பதிலாக கேஷ்ல தான் வந்து உங்களுக்கு சேலரி கொடுக்கப்பட்டுச்சு. Soldier would buy their supplies from the merchants in Delhi. டெல்லியில இருந்து அவங்களுக்கு எல்லா டைமும் சோல்ஜர்ஸ் வாங்குவாங்க. It was thus clear that the merchants would raise the prices. உங்களுக்கு காசு அதிகமா இருக்கும்போது என்ன செய்வாங்க, விலை ஏற்றி விட்டுருவாங்க அப்படிங்கிற மாதிரி பார்க்கப்பட்டுச்சு. To stop this, Alauddin control the price of goods in Delhi. இதுக்காகவே என்ன செஞ்சாங்க, இந்த பொருள்னா இந்த விலை தான் இருக்கணும்னு சொல்லி ஃபிக்ஸ் ரேட்டிங் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. சரிங்களா? Alauddin Khilji establish four separate market in Delhi. சரிங்களா? நாலு மார்க்கெட் கொண்டு வராங்க. ஃபார் கிரெயினுக்கு, for cloth, sugar, dried food, butter and oil தனியாகவும், for horses, slaves and cattle தனியாகவும், ஃபார் மிஸ்லேனியஸ் கமாடிட்டி தனியாகவும் நாலு மார்க்கெட் கொண்டு வந்திருக்காங்க.
Each market was under control of high officer called Sahana e Mandi. இவரு கீழே தான் இருக்கும். ஸோ மண்டியோட கண்ட்ரோலர் யாருன்னு பாத்துங்க. Supply of grain was ensured by holding stock in government store. Government கிட்ட வந்து என்னது அடுக்கி வச்சிருப்பாங்க. இப்போ எப்படி இந்த ஃபுட் கார்பரேஷன் ஆஃப் இந்தியா அடுக்கி வச்சிருக்காங்கல்ல ரைஸ், அதே மாதிரி அவங்க பண்ணியிருக்காங்க. Regulation were issued to fix prices of all commodities. ஒவ்வொரு ப்ரைஸுக்கும் இவ்வளோ தான் எம்ஆர்பி ரேட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. Separate department called Diwani Riyasat was created under office of called Naibi Riyasat. இவங்களுக்கு கீழே வந்து ஒரு டிபார்ட்மெண்ட் கொண்டு வந்திருக்காங்க. It primary function to implement economic regulation by Sultan. Sultan என்ன சொல்றாரோ அதுபடி இது மாதிரி ரிஃபார்ம் பண்றது இவங்களோட வேலை. And control the market prices. Price வந்து எகிராம இருக்கிற வரைக்கும் தான் பார்ப்பாங்க. Every merchant was registered under the market department. ஒவ்வொருத்தரும் தனித்தனியாக ரெஜிஸ்டர் பண்ணும். There was secret agent called Munshiyas who sent report to Sultan regarding the function of each market. அவங்க என்ன செய்வாங்க, போய் வந்து யாருக்குமே தெரியாம வாங்கி இந்த ஆள் இவ்வளவு விலைக்கு விற்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு ரிப்போர்ட் அனுப்புவாங்க. Sultan also sent slave boys to buy various commodity to check prices. அதே மாதிரி அனுப்பி நிறைய பொருள் வாங்கிட்டு வந்து செக் பண்ணுவார். Harsh punishment was given if any shopkeeper charge high price. யாராச்சும் அதிகப்படியான வந்து சார்ஜ் பண்ணாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து தண்டனை அளிக்கப்படும். Or treated by false weights or measures. சரிங்களா? Even during the famine the same price was maintained. No hoarding, immoral profiting இல்லை. The prices for essential commodity were fixed which were less than the usual market rate. Market rate விட கம்மி தான். Alauddin Khilji was also particular quickly resolving grievances with respect to affairs of market they were brought to them. So உடனுடனே தீர்வு வந்து கண்டார். லேண்ட் ரெவன்யூ பார்த்தீங்கன்னா he was the first Sultan of Delhi who ordered for the measurement of land. சரிங்களா? லேண்டை மெஷர் பண்ண கூட ஆர்டர் பண்ணது இவர் மட்டும்தான். After measurement the revenue from the land was assessed according to the measurement of land. சரிங்களா? Even the big landlords could not escape from the paying land tax. சரிங்களா? Land revenue was collected in cash collect பண்ணப்படுது. He can pay the soldiers in cash நால. His land revenue reforms paved basis for future reform of Shah Jahan and Akbar. இவங்க ரெண்டு பேருமே வந்து அலாவுதீன் கில்ஜியோட தான் ஃபாலோ பண்றாங்க. சரிங்களா? To know about the revenue errors and to collect them, he introduced new department called Diwani Mustakharaj அப்படின்னு ஒரு டிபார்ட்மெண்ட்டே கொண்டு வந்திருக்காங்க ரெவன்யூ கலெக்ட் பண்றதுக்காக வேண்டி. அதே மாதிரி வந்து பேட்ரனைசேஷன் ஆஃப் ஆர்ட் பார்த்தீங்கன்னா he patronized poet like Amir Khusro, Amir Hasan. Amir Khusro நாலு பேர்த்தோட ஆட்சியில் இருந்திருக்காங்க. சரிங்களா? மேல இருந்து, சரிங்களா? பால்பன், கில்ஜி இதுல இருந்து வந்திருக்காங்க எல்லாமே. சரிங்களா? Amir Khusro was known as parrot of India. Amir Khusro is considered the father of Urdu language, inventor of sitar. Laila Majnu, Tughlaq Nama are famous works of Amir Khusro. Alauddin Khilji built Alai Darwaza build பண்ணியிருக்காரு. எண்ட் ஆஃப் டைனாஸ்டி பார்த்தீங்கன்னா Alauddin died in 1316 due to weak successor like Qutbuddin Mubarak Shah, Nasiruddin Khusro Shah and the dynasty came to end. சரிங்களா? Finally 1320, a group of nobles led by Ghazi Malik, governor of Punjab, invaded Delhi and captured the throne. Ghazi Malik assumed Ghiyasuddin Tughlaq and found new line of rulers of Delhi known as Tughlaq dynasty. சரிங்களா? அதுக்கப்புறம் தான் வந்து காசி மாலிக், சரிங்களா, கவர்னர் இருந்தவர் பிடிச்சிட்டு திருப்பி வந்து இங்க துக்ளக் டைனாஸ்டியும் ஆரம்பிக்கிறார். துக்ளக் டைனாஸ்டி தான் உங்களுக்கு அடுத்தது வருது. ஓகேவா?
தலா கில்ஜி புடிச்சா இப்போ அடுத்தது என்ன நடத்தணும்? துக்ளக்கு, அப்புறம் வந்து என்னது, என்ன டைனஸ்டி? துக்ளக், அப்புறம் சையது, சையது லோடி. முடிஞ்சா முடிஞ்சுச்சு. சரிங்களா? சையது லோடி தானே அதுக்கப்புறம் லாஸ்ட். அதுக்கப்புறம் முகல் வரும். சரிங்களா? இந்த இது வந்து எத்தனாவது டெஸ்ட்டுக்கு வருது? ஆறாவதுக்கா? அடுத்த வாரத்தில் முடிச்சிடலாம் இன்ஷா அல்லாஹ். இதுவும் ஆ.